ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்பிக்கை துரோகம். நம்பிக்கை துரோகம்னா எல்லார் லைஃப்லேயுமே இருந்திருக்கும். என் லைஃப்லேயுமே அந்த மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கு. அதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு வீடியோ போடலான்ட்டு இருக்கேன். எப்படின்னா, நம்ம கூடயே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, நம்மக்கிட்ட நல்லா பேசுகிறாங்க. அடுத்த செகண்ட் அடுத்த ஆள்கிட்ட போய் இவங்க அப்படி இப்படி அப்படின்லாம் சொல்லி பேசுகிறாங்க. அப்புறம் வந்து எப்படின்னா, நம்ம கூட இருந்துக்கிட்டே நமக்கு வந்து ஒரு முடியாத சுச்சுவேஷன் அப்படின்ட்டு இருக்கிற டைமில் பார்த்தோம்னா, நமக்கு வந்து கூடயே இருக்கிற மாதிரி இருப்பாங்க. நம்பிடாதீங்க. அப்புறம் வந்து நம்ம கூடயே இருக்க மாதிரி இருப்பாங்க. நம்மளுக்கு வந்து ரொம்ப அப்படியே ஹெல்ப்பாக இருக்கிற மாதிரி நம்ம மைண்ட் அப்படியே பிரெயின் வாஷ் பண்ணிடுவாங்க. இவங்க தான் எல்லாம் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அது எப்படி ஃப்ரெண்ட்ஸ் அப்படி பேசுகிறாங்க? அந்த மாதிரி ஏமாத்துறவங்க, புரணி பேசுகிறவங்க, இங்கிட்டு ஒன்று பேசிட்டு அங்கிட்டு போய் பேசுகிறாங்கல்ல, அவங்களால மட்டும்தான் அப்படி யோசிக்க முடியுமா? இல்லை எல்லாருக்குமே இயல்பாகவே இதுதான் இருக்குதா எப்படின்ட்டு எனக்கு சுத்தமாக புரியலை. ஆனால் எப்படி தான் இப்படி இருக்கிறாங்கன்ட்டு தெரில. இப்போ ரீசெண்டாக நடந்தது எதுவும் இல்லை, இருந்தாலும் ரொம்ப நாளாக மனசுக்குள்ளே இருக்கிறத தான் நான் வந்து இப்போ சொல்கிறேன். நான் தான் சொன்னேன்ல, வீடியோஸ் நீ ரெகுலராக யூடியூப்பில் போடுவேன் அப்படின்ட்டு. அந்த மாதிரி இப்போ நீ ஒன்று ஒன்றா பேசலாம் அப்படின்னு சொல்லிகிட்ருக்கேன். அப்புறம் வந்து ஒரு காசு பணம் கேட்குறப்ப பார்த்திங்கன்னா, இவங்கெல்லாம் இப்படி இருக்கிறாங்க, இப்படி போகிறாங்க வர்றாங்க, இவங்க எதைய வச்சு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி. அதுக்கு முன்னாடி நம்ம நல்லா ஒரு ஸ்டேஜில் தான் இருந்துகிட்ருப்போம். எல்லாருமே நார்மலாக அவங்கவுங்களுக்கு தேவையானதை அவங்கவுங்களுக்கோட மனசு பூர்த்தி அடைகிற மாதிரி தான் நம்ம வாழ்ந்துட்டு இருந்திருப்போம். சடனாக ஒரு நம்மளுக்கு ஒரு கெட்ட நேரமாக கூட இருக்கலாம். அந்த டைமில் வந்து நம்ம ரொம்ப லோவாக ரொம்ப வறுமையில் இருக்கலாம். அந்த டைமில் வந்து மெயினாக நான் ஒன்று சொல்லிக்கிறேன். எப்படின்னா, யாருக்கும் வந்து உதவி பண்ணலனாலும் பரவாயில்ல, சரிங்களா? இந்த ஒவுத்திரியத்தை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி மட்டும் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கும் மேலே இருக்கிறவன் வந்து பார்த்துட்டு தான் இருப்பான். இங்கே நடந்தது உங்கள் வீட்டில் நடக்கிறதுக்கு 10 நிமிஷம் கூட ஆகாது. திரும்பி பார்க்குறக்குள்ளே நடந்துருச்சு. சரி, அப்படி தான் எல்லார் லைஃப்லையும் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து காசு பணம் கேட்குறோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களே வந்து இங்கே கேட்கலாம் அங்கே கேட்கலாம், அதை பண்ணலாம் இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதைய மட்டும் நம்பிடவே நம்பிடாதீங்க. ஏன்னா இங்கேயும் வந்து நம்மளை கேளுங்கன்னு சொல்லிட்டு அங்கேயும் போய் அவளுக்கெல்லாம் கொடுக்காதீங்க அப்படின்னு. இது எப்படின்னா, என்னுடைய சொந்தத்துக்குள்ளேயே ரொம்ப நெருங்கின சொந்தம், சரிங்களா? ஆனால் வந்து யாரையும் குத்தி காட்டணும்னு பேசலை, நடந்ததை சொல்கிறேன். எங்ககிட்ட ஃபோன் பண்ணி வந்து அவங்கள வந்து காசு கேளு, இது வந்து வேறு மேட்ரு, அதை ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். வந்து காசு கேளுன்னு எங்ககிட்ட சொல்கிறது, அங்கே போய் கொடுக்காத, எப்படி கொடுப்பாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறது. ஆனால் இப்போ நம்ம அந்த ஸ்டேஜுக்கு வந்தப்போ அவங்களுக்கு செருப்பால் அடித்த மாதிரி இருக்குமா இருக்காதா சொல்லுங்கள்? அது இப்போதைக்கு வந்து நான் வந்து இப்போ நினைக்கிறது, இப்போ நம்ம ஒரு தப்பு பண்ணோம்னா நம்ம அன்னைக்கு அப்படி பண்ணோம்ல, அதான் அன்னைக்கு நமக்கு இப்படி நடக்குதுன்னு எனக்கு வந்து பர்சனலாக உணர்ந்துக்கிறது. யார்கிட்டையும் சொல்லலை அப்படின்னாலும் மைண்டில் வந்து நினச்சிப்பேன். அதே மாதிரி நம்மளை பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் அந்த மாதிரி மைண்டில் இருக்குமா இருக்காதா, நினவு வருமா வராதா, நம்ம அன்னைக்கு அப்படி பண்ணணும் அதான் நமக்கு இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நினப்பு வருமா என்னான்ட்டு எனக்கு சுத்தமாக தெரியலை. உங்களுக்கு அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இந்த நெருங்கின சொந்தத்துக்குள்ளேன்னா, அதுவும் ஃப்ரெண்ட்ஸு இல்லை, நெருங்கின சொந்தம்தான். அப்புறம் வந்து எங்கக்கிட்ட வந்து காசு வந்து அங்கிட்டு ஏற்றி விட்றது, இவங்க இருக்காங்க நாங்கள் வாங்கிக்கிறோம் இது பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து எங்களை கேட்க சொல்கிறது. இங்கிட்டு இவங்க கூப்பிட்டு என்னங்கிறது கொடுக்காதீங்க அப்படிங்கிறது, அவங்க அங்கிட்டு கூப்பிட்டு அழுகிறது. அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து எப்படின்னா, ஒருத்தர் பாலிசாக நல்லா நீட்டாக பேசுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாசமாக, நானும் சரி எங்கள் வீட்டுக்காரரும் சரி நல்லாவே ஏமாந்துருவோம். பேசுனாங்கன்னா அவங்க தான் எல்லாம் அப்படின்ற மாதிரி. அது மாதிரி தான் பாருங்கள். இப்போ ஒரு ஃபைனான்ஸ்காரர்கிட்ட கூட நாங்கள் பணம் வாங்கிட்டு நாங்கள் பாட்டு கட்டிகிட்டு இருந்து அந்த மாதிரி இருந்திருந்தால் பிரச்சனையே இல்லை. சரி இவங்க பாவம் பாவம்னு சொல்லி 2 3 4 5 சைடு வாங்கி கொடுத்து ஒருத்தருமே கட்டலை. இப்போ வந்து நாங்கள் கட்டி முடிச்சிட்டோம். இப்போ அவங்க என்னங்கிறாங்க, நீ தானே வாங்கி கொடுத்த, நீ தான் கட்டணும் அப்படின்னாங்கன்னா, நம்மளே அவங்கவுங்க லைஃப்பில் வந்து அவங்கவுங்க சாப்பிட்றதுக்கு கடன் கட்டுறதுக்கே ரொம்ப சிரமமாக இருக்குது. இதில் அடுத்தவங்களுக்கு வாங்கி கொடுத்ததை எப்படி கட்ட முடியும் சொல்லுங்கள்? அந்த மாதிரி வாங்கி கொடுத்து இன்னுமே கட்டாமல், அதை வந்து கடவுள் வந்து யாராவது ஒரு நல்லவங்களை வந்து நம்மளை கண்ணு காட்டுவாங்க. அதை வந்து நம்ம மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டு நம்ம மட்டும் கணக்காக யாருக்கும் இது இல்லாமல் அப்படியே லிமிட்டாக வந்துகிட்டே இருந்திருந்தோம்னா நமக்கு எப்போதும் அவங்க வந்து உதவுவாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், நல்லா பேசினாக்கா எல்லாருக்கும் வாங்கி கொடுத்தாச்சு, ஒருத்தரும் கட்டலை. இப்போ நம்ம போய் ஒரு சைடு பணம் கேட்குறப்ப அவங்க தர்றதில்ல. அப்போ வந்து நம்ம கரெக்டாக இருந்திருந்தால் அவங்க கேட்குற நேரத்துக்கு பணம் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அந்த மாதிரி அந்த நான் இடையில நம்பிக்கை துரோகம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் வந்து நம்ம சந்திக்கணுங்கிற அவசியமே இல்லை. என்னோடய லைஃப்பில் வந்து நான் அதை நல்லாவே கற்றுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் லைஃப்பில் நீங்கள் எப்படி, உங்களுக்கும் அந்த மாதிரி இருக்கிறாங்களா என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.